வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சிறுத்தொண்ட நாயனார் புராணம். எட்டாவது திருப்பாடல். தம்பெருமான் திருத்தொண்டர் எனக் கேட்ட தார் வேந்தன் உம்பர்பிரான் அடியாரை உணராதே கெட்டொழிந்தேன் வெம்பு கொடும் போர்முனையில் விட்டு இருந்தேன் என வெறுவுற்று எம்பெருமான் இது பொறுக்க வேண்டும் என இறைஞ்சினான். அமைச்சர்களெல்லாம் அரசனிடம் சொன்னார்களே, இவர் பரஞ்சோதியார் சிவபெருமானுக்கு திருத்தொண்டு செய்ப செய்து வருபவர், சிவபெருமான் அடியார்களுக்கு திருத்தொண்டு செய்து வருபவர் என்பதை கேட்டவுடன் தமது இறைவரின் திருத்தொண்டர் இவர் என்று கேட்டவுடன் அந்த அரசன் எம்பெருமானின் அடியாராகிய இவரை இவர் அடியார் என்று தெரியாமல் வெம்மையாகிய போர் முனைக்குச் சென்று போர் செய்யும்படி விட்டுவிட்டேனே என்று நடுக்கமுறுகின்றார். பரஞ்சோதியாரின் வெற்றிக்கு காரணம் சிவபக்தி என்ற அளவில் மட்டுமே அமைச்சர்கள் கூறினார்கள். ஆனால் அது கேட்டவுடன் அந்த அரசனும் சிவபெருமான் மேல் பேரன்பு உடையவன். எனவே அந்த வெற்றி பற்றிய எண்ணத்தை விட்டுவிட்டு இவர் திருத்தொண்டராகும் பெரிய தன்மையினை இவ்வளவு நாள் அறியாமல் இவரை போர் முனைக்கு அனுப்பிவிட்டோமே என்று தனது அபச்சாரத்தை எண்ணி நடுங்குகின்றான். இது சிவபெருமான் மேலும் சிவன் அடியார்கள் மேல் மேலும் இந்த மன்னன் கொண்ட பேர் அன்பின் திறத்தை நமக்கு காட்டுகின்றது. அவ்வாறு அஞ்சி பரஞ்சோதியாரை பார்த்து மன்னன் கூறுகின்றான், எம்பெருமானே, இந்த பிழையினை பொறுத்தருள வேண்டும் என்று வணங்குகின்றான். தனக்கு கீழே தொழில் புரியும் சேனாதிபதி என்ற நிலைமையினையும் மறந்து இப்பொழுது பரஞ்சோதியார் திருத்தொண்டு வாய்த்த வலிமை உடையவர் என்று அறிந்த பொழுது பரஞ்சோதியாரை எம்பெருமான் தலைவரே என்று அழைத்து வணங்குகின்றார் என்றால் அரசனின் பழுத்த சிவன் அடிமை பண்பின் திறம் வெளிப்படுகின்றது. பரஞ்சோதியாரிடம் பிழை பொறுக்க வேண்டும் என்று வேண்டுவதும் அது பற்றியேதான். ஒன்பதாவது திருப்பாடல். இறைஞ்சுதலும் முன் இறைஞ்சி என் உரிமை தொழில்க்கு அடுத்த திறம் புரிவேன் அதற்கு என்னோ தீங்கு என்ன ஆங்கவர்க்கு நிறைந்த நிதி குவைகளுடன் நீடு விருத்திகள் அளித்தே அறம்புரி செங்கோல் அரசன் அஞ்சலி செய்து உரைக்கின்றான் என்று ஒன்பதாவது பாடல். இதன் தொடர்ச்சியாக பத்தாவது திருப்பாடல். உம்முடைய நிலைமையினை அறியாமல் கொண்டு உய்த்தீர், எம்முடைய மனக்கருத்துக்கு இனிதாக இசைந்தும் உமது மெய்மைபுரி செயல் விளங்க வேண்டியவாறே சரித்து செம்மை நெறி திருத்தொண்டு செய்யும் என விடை கொடுத்தான் என்று இந்த இரண்டு திருப்பாடல்கள் அமைகின்றன. அரசன் இவ்வாறு பணிந்து வணங்குகின்றான் என்று பார்த்தோம் பரஞ்சோதியாரை பார்த்து. அவ்வாறு பணிந்து வணங்கியதும் பரஞ்சோதியார் அரசனுக்கு பதில் கூறுகின்றார். இது என்னுடைய உரிமை தொழிலாகிய போர்த்தொழில் சேனை தலைமையை ஏற்று அரசர் சேவகத்தில் அணுக்கராய் அமர்ந்ததனால் எனக்கு என்று ஏற்பட்ட கடமை என்ற செயலினைத்தான் செய்தேனே அன்றி வேறு அடாத தகாத எந்த செயலிலும் நான் உங்களால் ஏவப் பெறவில்லை. எனவே உங்களுக்கு தீங்கு ஒன்றும் சேராது என்று மன்னரிடம் கூறுகின்றார் பரஞ்சோதியார். அப்பொழுதே மன்னர் பரஞ்சோதியாருக்கு ஏராளமான நிதி குவைகளுடன் நீடு செல்லும் சர்வ மானியங்களையும் கொடுத்து அறத்தின் வழியே அரசு புரியும் செங்கோல் அரசன் பரஞ்சோதியாரை கைகூப்பி வணங்கி நிற்கின்றார். இந்த வயது என்பது பரஞ்சோதியாருக்கு மணம் ஆகாத இளம் வயது. சிறந்த படைக்கல பயிற்சியும் ஒப்பற்ற சேனை தலைமை திறமும் வாய்த்தவர். பல போர்களில் வென்று பகை அரசர்களின் தேசங்கள் பல வென்று அரசாங்கத்தினை வளர்த்தவர். வெல்லுவதற்கு கடினமான பாதாமி தொல் நகரத்தை துகளாக்கி பகைவனை வென்று அரசனுக்கு புகழும் பெருமையும் தேடித் தந்தார். இவர் இன்னும் பல நாட்கள் அரசனது சேவையில் இருந்த இருந்தால் அந்த அரசு இன்னும் சிறந்து ஓங்கும். அவ்வாறு இன்னும் நீண்ட வருடங்கள் அரச சேவையில் இருந்து பின்னர் அந்த சேவையிலிருந்து விடுதி பெறலாம். அதற்கு இன்னும் பல ஆண்டுகள் உண்டு என்ற பொழுதிலும் இதையெல்லாம் மன்னன் அறிந்தாலும் பரஞ்சோதியார் தமக்கு சேனைத் தலைவராக இருப்பதை விட அந்த உலகியல் தொழிலை விட அவர் செய்கின்ற சிவத்தொண்டுதான் மிகப்பெரியது என்று சிவத்தொண்டனாரை வணங்கி அவர் சிவத்தொண்டு புரிவதற்காக ஏராளமான நிதி குவைகளையும் மானியங்களையும் அரசர் வழங்கி இனி சிவத்தொண்டே செய்து வரும்படி வணங்கி கேட்டுக்கொள்கின்றார். இனிமேல் பரஞ்சோதியார் தமது ஜீவனத்திற்காக வேறு எந்த தொழிலும் எவரிடத்தும் சேவகம் பூண்டு செய்யக்கூடாது. அந்த கவலையின்றி சிவபெருமானது சேவகத்தையே செய்து வாழ வேண்டும் என்பதற்காக சர்வமானியமாகிய நிலங்கள், நிதிக்குவைகள் எல்லாவற்றையும் கொடுக்கின்றார் மன்னர். நிதிக்குவையாக கொடுக்கின்றார். அது அவ்வப்பொழுது செலவழிந்து விடாதபடி நிலங்களையும் கொடுக்கின்றார். இறையிலி நிலங்களாக அதனை கொடுக்கின்றார். ஏனென்றால் சிவத்திருத்தொண்டரை அவர் சிவத்திருத்தொண்டு செய்யும்படி அதற்கு உதவி செய்ய வேண்டுமே அன்றி சேவகத்தில் வைத்து அவரை ஏவல் கொள்ளக்கூடாது, அது அடாத பாவம் என்ற உண்மை நீதியினை உணர்ந்தவன் அந்த மன்னன். எனவே அதன்படியே அவன் நடந்தான். உலக தர்மத்தை விட மேலானது சிவன் நியமமாகிய வேத சிவாகமங்கள் கூறுகின்ற சிவ தர்ம விதிகள்.
இவ்வாறெல்லாம் கொடுத்து கைகூப்பி வணங்குகின்றான் அரசன். பரஞ்சோதியாரை வணங்குகின்றான். மேலும் கூறுகின்றான், தங்களது உண்மை நிலையாகிய திருத்தொண்டின் உரைத்த பண்பினை அறியாதபடி நான் உங்களை கொண்டு செலுத்தினேன். இனி எமது மனக்கருத்துக்கு இனிமை பெற தாங்கள் சம்மதம் தெரிவிக்க வேண்டும். உங்களினுடைய மெய்மை தன்மையில் செல்கின்ற திருத்தொண்டின் செயல்கள் உலகில் நன்றாக விளங்கும்படி உங்களது கருத்துக்கு வேண்டியபடியே செம்மை தரும் நெறியாகிய சிவநெறியின் திருத்தொண்டு செய்யுங்கள் என்று கூறி அவரை தன் கீழே வேலை பார்க்கின்ற அந்த படைத்தொழிலிலிருந்து விடுதலை செய்து பரஞ்சோதியாரை அந்த கடமையிலிருந்து விடுவித்தார். முழுக்க முழுக்க சிவத்திருத்தொண்டு மட்டுமே செய்யும்படி விண்ணப்பித்துக் கொள்கின்றார். இது அரசர் கூடிய முடிவும் தீர்ப்பும் ஆகும். பரஞ்சோதியார் அவர் நான் என்னுடைய உரிமை தொழிலின் கடமையைத்தான் செய்தேன், அதனால் தீங்கு இல்லை என்று கூறியதனை அரசர் ஏற்றுக்கொள்ளவில்லை. உலகியல் கடமைகள் என்பது வேறு, சிவன் அடிமை திறத்தின் பண்பு என்பது வேறு. முன்னதை விட பின்னது மிகச் சிறந்தது, மேலானது. அரசியல் அது உலக மக்களின் உடம்பின் நன்மைகளை கருதி அதோடு ஒழிவது. சிவன் இயலாகிய பண்பு அதனினும் மேம்பட்ட உயிருக்கு நன்மை பயப்பது. இவ்வாறு கூறி அரச சேவையிலிருந்து விடுதலை கொடுக்கின்றார் மன்னர். இனி பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாவது திருப்பாடல்கள். மன்னவனை விடை கொண்டு தம்பதியில் வந்தடைந்து பன்னு புகழ் பரஞ்சோதியார் தாமும் பனிமதி வாழ் சென்னியரை கணபதீச்சரத்து இறைஞ்சி திருத்தொண்டு முன்னை நிலைமையின் வழுவா முறை அன்பில் செய்கின்றார். வேதகாரணர் அடியார் வேண்டிய மெய்ப்பணி செய்ய தீதில் குடிப்பிறந்த திருவெண்காட்டு நங்கை எனும் காதல் மனை கிழத்தியார் கருத்து ஒன்ற வரும் பெருமை நீதி மனை அறம்புரியும் நீர்மையினை நிலை நிற்பார். நரைதழி திருமுடியார் அடியாரை நாள்தோறும் முறைமையினில் திரு அமுது முன் ஊட்டி பின் உண்ணும் நிறையுடைய பெருவிருப்பால் நியதியாக கொள்ளும் துறை வழுவா வகை ஒழுகும் தூய தொழில் தலை நின்றார் என்று மூன்று திருப்பாடல்கள். அரசனிடமிருந்து விடைபெற்று கொண்டு தமது பதியான திருச்செங்காட்டங்குடிக்கு வந்து சேருகின்றார் பரஞ்சோதியார். அரசனது நகரம் காஞ்சிபுரம் என்று சரித ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். அங்கிருந்து புறப்பட்டு தனது தலம் திருச்செங்காட்டங்குடி, அது சோழ நாட்டிலே திருவாரூருக்கு அருகிலே இருக்கின்ற தலம். அங்கே வந்து சேருகின்றார் பரஞ்சோதியார். சந்திரனை சூடிய சிரத்தினை உடைய இறைவரை கணபதீச்சரத்திலே வணங்குகின்றார் பரஞ்சோதியார். எம்பெருமானை எங்கும் எல்லா இடத்திலும் எப்பொருளிலும் வணங்கலாம். அவரே கணபதீஸ்வரம் என்ற திருக்கோயிலில் பிரகாசமாக விளக்கமாக எழுந்தருளியிருக்கின்றார். அவரை கணபதீஸ்வர திருக்கோயிலிலே கண்டு வணங்குகின்றார். திருச்செங்காட்டங்குடி என்பது திருத்தலத்தின் பெயர், கணபதீஸ்வரம் என்பது திருக்கோயிலின் பெயர். விநாயகமூர்த்தி கஜமுகாசுரனை கொன்ற பொழுது இரத்த வெள்ளம் பெருகிய காரணத்தினால் இந்த தலத்திற்கு செங்காட்டங்குடி என்ற பெயர் வாய்த்தது. அதன்பின் கணபதி சிவலிங்கம் ஸ்தாபித்து வணங்கினார், சிவபூஜை செய்தார். எனவே கணபதீஸ்வரம் என்று கோயிலின் பெயர் வந்தது. இதனை kandhapuranam கயமுகன் உற்பத்தி படலத்திலே நாம் விரிவாக காணலாம். முன்பு செய்த பெரும் தவத்தின் காரணமாக பரஞ்சோதியார் திருச்செங்காட்டங்குடியில் திருத்தொண்டினை வழுவாமல் முறைப்படி சிவாகமங்கள் விதிக்கின்ற முறைப்படி அன்பினால் செய்து வருகின்றார். இப்படியாக வேதங்களுக்கு காரணராகிய சிவபெருமான் அடியவர்களுக்கு வேண்டிய உண்மை பணிகளையெல்லாம் செய்து வரும் பொழுது திருவெண்காட்டு நங்கை என்ற திருநாமம் கொண்ட மனைக்கிழத்தியாருடனே கூடி இருவரும் ஒன்றாக கருத்து ஒன்றுபட்டு சிவதர்மங்களை செய்து வருகின்றார்கள். பரஞ்சோதியார் திருவெண்காட்டு நங்கை என்ற அம்மையை திருமணம் செய்து கொள்கின்றார். சிவ திருத்தொண்டு அதனை முறைமையான அன்பினால் செய்கின்ற நம் நாயனார் அடியவர்களுக்கு பணி செய்வதற்காகவே இந்த இல்லற தர்மத்தை மேற்கொண்டார். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று திருக்குறள் கூறுகின்றது. துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் என்றும் கூறுகின்றது. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் என்றும் திருக்குறள் கூறுகின்றது. இவ்வாறு இல்வாழ்க்கையில் ஈடுபடுபவர்களின் கடமைகளை நீதி நூல் வகுத்து கூறுகின்றது. ஆனால் அவையெல்லாம் உலகியல் தர்மங்கள். இங்கு கூறிய சிவன் அடியவர்களின் திருப்பணி என்பது அதனுடைய தன்மை என்பதே வேறு. உலகியல் தர்மங்கள் எல்லாம் அதற்கு உரிய புண்ணியங்களாக மாறி அதற்கு உரிய போகங்களை தந்து மறுபடியும் பிறவியில் செலுத்துவன. ஆனால் அடியவர்களின் திருப்பணியோ அந்த உலகியல் தர்மங்களுக்கு வேறாக மேலாக சிவபெருமானின் திருப்பணியே ஆக அமைந்து முடிவிலே முக்திக்கு ஹேதுவாக அமைவன. இங்கு நம் நாயனார் உலகியல் போகங்கள் பற்றி அல்லது மகப்பேறு பற்றியோ திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் அடியார்களின் மெய்ப்பணி செய்வதற்காகவே திருமணம் செய்து கொள்கின்றார். அதனை நம் இந்த சரித நிகழ்ச்சியிலே இனி வருகின்ற நிகழ்ச்சியிலே நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இல்வாழ்க்கை நிலையினை அந்த இல்வாழ்க்கை நிலையிலேயே நின்று அடியவர்களுக்கு பணி செய்த இளையான்குடி மாற நாயனார், இயற்பகை நாயனார், குங்கிலிய கலய நாயனார் முதலான பெரியவர்களது சரிதங்களையும் இங்கே நாம் நினைவு கூறலாம். அவர்களும் கூட அடியார் திருப்பணி ஒன்றையே நோக்கமாக கொண்டு இல்வாழ்க்கை நடாத்தினார்கள் என்பது அவரவர் சரிதங்களிலே நாம் காண்கின்றோம். பரஞ்சோதியாருக்கு வாய்த்த திருமனைவியார் அவர் அவருடைய திருநாமம் திருவெண்காட்டு நங்கை என்று தெய்வ சேக்கிழார் பெருமானால் குறிப்பிடப்படுகின்றது. அம்மையின் இயற்பெயர் நமக்கு தெரிய வரவில்லை. திருவெண்காடு என்ற ஊர் பற்றி திருவெண்காட்டு நங்கை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அம்மையாரது நாமத்தை குறிப்பிடுகின்றார். காரைக்கால் அம்மை என்று வழங்குவது போல திருவெண்காட்டு நங்கை என்று இம் அம்மையின் பெயர் விளக்கமாக அறியப்படுகின்றது. அவர் அவதரித்த குடி என்பது தீதில் குடி என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். இரு மரபும் தூயராக வரும் நல்ல குடிப்பிறப்பு. அத்தகைய நல்ல குடியிலே அவதரித்தவர் நம் அம்மையார். இருவர் சுட்டிய பல்வேறு தொல்குடி என்று திருமுருகாற்றுப்படை கூறுவதை நாம் நினைவில் கூறலாம். பரஞ்சோதியார் மற்றும் திருவெண்காட்டு நங்கை அம்மையார் என்ற இவர்களது இல்லறம் என்பது அகப்பொருள் நூல்களிலே கூறியபடி காதல் தன்மையும் பொருந்தியிருந்தது. காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம் என்று ஔவையாரது வாக்கின்படி இருவர் மனமும் ஒன்றி இருக்கின்றது. அது எதில் ஒன்றி இருக்கின்றது என்றால் அடியவர்களுக்கும் அரண் பூஜைக்கும் திருப்பணி செய்வதிலே இருவரது கருத்தும் ஒன்றி இருக்கின்றது. அந்த பெருமையை நாம் இந்த சரித நிகழ்ச்சி முழுவதும் காண இருக்கின்றோம். அப்படி இல்லற தர்மத்திலே ஈடுபட்டு தேன் பொருந்திய கொன்றை மாலையைச் சூடிய திருமுடியினை உடைய சிவபெருமானின் அடியவர்களை நூல் விதிப்படி நாள்தோறும் முறைப்படி முதலில் அவர்களுக்கு திரு அமுது ஊட்டி அதன் பின்னரே தாம் உண்ணுதலாகிய நியதியை நியமமாக கொண்டு ஒழுகி வருகின்றார் பரஞ்சோதியார். அப்படி ஒழுகுகின்ற தூய்மையான தொழிலில் திருத்தொண்டில் சிறந்து விளங்கினார். எனவே இந்த மூன்று திருப்பாடல்களிலும் பரஞ்சோதியாரின் சிவன் பணியை முதலில் கூறி அதன்பின் அடியவர் பணிக்காக அவர் இல்லற தர்மத்தை மேற்கொண்ட தன்மையை கூறி அதன்பின் அந்த இல்லற தர்மத்திலே நின்று செய்த அடியார்களின் பணியினை தொடர்ந்து கூறிய பொருத்தத்தை நாம் காண்கின்றோம். இனி அடியார்களுக்கு எவ்வாறு திரு அமுது அளித்தார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்க இருக்கின்றார். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.